பரதநாட்டிய நிகழ்ச்சி. இதனுடைய உபயதாரர் எஸ்ஆர்எல் ஜுவல்லர்ஸ், நகரின் பிரபல நகை நிறுவனம் எஸ்ஆர்எல் ஜுவல்லர்ஸ், அதனுடைய நிறுவனர் எஸ்ஆர்எல் இசக்கிராஜன் அவர்களுடைய நிதி நல்கையிலே அற்புதமாக இன்றைக்கு பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். திருக்கோவிலின் சார்பாக பரதநாட்டிய நிகழ்ச்சி மதிப்புக்குரிய ரோகிணி சங்கர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். பரதநாட்டிய நிகழ்ச்சியினுடைய ஆசிரிய பெருமாட்டி ரோகிணி சங்கர் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ரோகிணி சங்கர் அம்மா, அவங்க எங்க டீச்சர்? இந்த குழந்தைகளை பயிற்றுவித்த ஆசிரிய பெருமாட்டி ரோகிணி சங்கர் அவர்களுக்கு திருக்கோவிலின் சார்பாக மலர் மாலை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. அனைவரும் கரகோஷம் எழுப்பி வாழ்த்துக்களை தெரிவிக்குமாறு வேண்டுகிறோம். நம்முடைய ரோகிணி சங்கர் பரணி நாட்டியாலயனுடைய ஆசிரிய பெருமாட்டி பரதநாட்டிய நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டு நமது நகரின் பிரபல நாட்டியாலயா பரணி நாட்டியாலயா ரோகிணி சங்கர் அவர்களுக்கு திருக்கோவிலின் சார்பாக மலர் மாலை அளித்து கௌரவிக்கப்படுகிறது. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை, கண்ணில் நல்ல குதிரும் கழுமல வளநகர், பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்தது. அன்பு ஆசிரியர் அவர்களுக்கு பொன் திருக்கோவிலின் சார்பாக மலர் மாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. இந்த குழந்தைகளை அருமையாக உருவாக்கிய பரணி நாட்டியாலயா பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணானின் சேவடி செவ்வி திருக்காப்பு என்பதோட வாழ்த்துகிறோம். பரணி நாட்டியாலயா குழுவின் பரதநாட்டிய நிகழ்ச்சி அற்புதமாக நிகழ இருக்கிறது.
ஆள்லஸ் வைக்கலாமா? அன்னைக்கு ஆள்லஸ் இருந்தல என்ன? அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி திருக்கோயில் ஆடித்தபசு நாலாம் திருநாள் மூன்றாவது நிகழ்ச்சியாக புதுமையில் முதன்மை படைக்கும் சங்கை பரணி நாட்டியாலயாவின் வெள்ளி விழா கண்டு பொன் விழாவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் குரு ரோகிணி சங்கர் அவர்களின் பரணி நாட்டியாலயா நிகழ்ச்சி இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.